அனைவருக்கும் வணக்கம். நான் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு குரு பகவானுடைய வக்ர கிரக பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது. கன்னி ராசியை பொறுத்த வரையும் எவ்வளோதான் புத்திசாலித்தனமாக இருந்தாலும் எங்களை ஏமாத்திடுறானுங்க. இவனுங்க மத்தியில் வாழ்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதாவது நேர்மையாக இருக்கவனுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாதுன்னு பல பழமொழி சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே அது எல்லாமே இன்னைக்கு நிஜத்துல வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. நான் சொல்லும் போதெல்லாம் இல்லை அப்படிலாம் இல்லை, நேர்மையா இருந்தா கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம், நம்ம நம்மளுடைய வழியை பார்க்கலாம் அப்படின்னு எப்பவுமே ஓடிட்டே இருக்கும் கன்னி. ஆனா இன்னைக்கு கன்னியை அடிச்சு உடச்சு ஓரமா உட்கார வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து குரு நல்லது பண்ணுவாருன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா ராகு கேது சனீஸ்வர பகவான் இந்த அளவுக்கு கெடுதல் பண்ணி நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்னு ஜர்க் ஆகுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆகிறாரு. அதுவுமே கன்னியில 12 டிகிரியில கேது. அங்க இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே கலங்கி போய் என்னடா அது தூங்கி எந்திரிச்சா டெய்லி ஒரு ஒரு பிரச்சனையா வந்திருக்குது, இந்த பிரச்சனைக்கும் இதுக்குமே நீங்களே சம்மந்தப்பட மாட்டீங்க. இருந்தாலுமே அந்த அளவுக்கு வந்து உங்களை கோர்த்து விட்டு வேடிக்கை பார்ப்பாரா கேது பகவான் அப்படின்னா அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு. அதாவது யாருக்காக வந்து ஓடுனீங்களோ அவங்க எல்லாருமே தயவு தாட்சணை இல்லாம உங்களை அடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. என்னங்க டெய்லியுமே ஒரு போராட்டமாக இருக்குதுங்க, என்னால சுத்தமாவே முடியல. கேது வந்தா இப்படிதான் இருக்குமாங்க. ஏங்க எல்லா பயிற்சியும் வருது, அப்பெல்லாம் காசு வருதுன்னா வரது இல்லைங்க. ஆனா இந்த கெடுதல் மட்டுமே உடனடியே நடக்குதுங்க. நாங்களும் பார்த்துட்டோம். இப்ப பணம் வருதுன்னு சொல்றீங்க, பணம் வராதுங்க. ஆனா பிரச்சனை வருதுன்னு சொல்றீங்க, பிரச்சனை மட்டும் கண்டிப்பா வருது அப்படின்னா அந்த அளவுக்கு கேது பகவான் அதிகமா வேலை செஞ்சுட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்க ராசிக்கு எல்லாமே சொல்லவே முடியாத அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாருங்க. அதாவது சுத்தியுமே எதிராளிகளுடைய இதுல நடுவுல நீங்க மட்டும் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. என்ன சாமர்த்தியம் பண்ணாலும் அவனுக்கிட்ட ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு மன போராட்டத்துல ஓடிட்டு இருக்கு. மத்தவங்களை வந்து உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு கண் திருஷ்டிகள் ஏராளம். ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வரீங்க, மேக்சிமம் இந்த 6 மாசமா நீங்க எங்கேயுமே போயிருக்க மாட்டீங்க. போயிட்டு வந்தீங்கன்னா 4-5 நாள் படுத்துக்குவீங்க. அந்த அளவுக்கு கண் திருஷ்டிகள் இருக்கு. உங்களுக்கெல்லாம் சொல்லவே தேவையில்லை. கன்னியை பொறுத்த வரையும் கம்மி விலையில துணி வாங்கி போட்டாலும் பாக்குறவன் கண்ணை உறுத்திட்டே இருக்குமா, இவனுக்கெல்லாம் என்னடா திடீர்னு இப்படி வந்த வாழ்வு, இவன் என்னடா முடிஞ்சு போயிடுவான்னு நினைச்சோம் இப்படி இருக்கிறான், இவன் முடிஞ்சு போயிட்டேன்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் நான் பண்றாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்பீரமான நடை கொண்ட நீங்க இன்னைக்கு கேஷுவலா இருந்தாலுமே மத்தவன் இப்படி பேசிட்டு இருக்கானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்குங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம நீங்க கஷ்டப்பட்டு அந்த துணி எங்க கம்மியா விற்கும், எங்க எது கம்மியா விற்குதுன்னு நீங்க ஓடி ஓடி வாங்குறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அடுத்தவங்க கண்ணுல இப்படி உறுத்திட்டு இருக்குது. அதுக்கு ஏத்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்தோ இப்ப கடைசி ஒரு ஒரு படிக்கெல்லாம் கீழே போன மாதிரி இப்படி பில்டப் பண்ணி பில்டப் பண்ணியே ஒரு வழி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா போயிட்டு இருக்கு.
எல்லாம் போயிடுச்சுங்க வாழ்க்கையில அப்படிங்கிற அளவுக்கு தான் கஷ்டத்துல வாழ்ற மாதிரி, இந்த கம்பி மேல நடக்கிற மாதிரி, அந்த மாதிரி தான் கயிறு மேல நடக்கிற மாதிரி தான் கன்னிக்கு இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. போற வரவெல்லாம் ஒரு பக்கம் அட்வைஸு, இவன் சொல்றதை நம்புறதா அவன் சொல்றதை நம்புறதா, ரெண்டு பேரும் கேம் பிளே பண்றாங்களா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பக்கம் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன வேலை கொடுத்தாலும் அதை செய்யறான், அதையே வந்து குறை காமிக்கிறதுக்கு ஒருத்தன் சும்மா போயிட்டு இருந்தா நம்மளை கூப்பிட்டு வம்பெடுத்து சண்டை போட்டு நம்மளை அவமானப்படுத்துவானுங்க, நம்மளை கோவத்தை தூண்டி விட்டு வேலை பார்க்கறது. அப்போ கோவத்தை தூண்டி விட்டு கண்ணியை கோவத்தை தூண்டி விட்டா ஏற்கனவே அங்கே கேது இருக்கு, அப்போ ஃபுல் டிப்ரெஷனையும் கொண்டு வந்து ஆப்போசிட் நபர் மேலே தள்ளுவாங்க. அப்போ நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா, ஐயோ இவ்வளோ பெரிய வயசான நபர் மேலே இவ்வளோ சண்டை போட்டுட்டாங்களே, இவங்க தான் இப்படி எடுத்தெறிஞ்சு பேசிட்டாங்க அப்படின்னு உங்கள் மேலேயே திரும்புமா அப்படின்னு கேட்டிங்கன்னா திரும்பும். எவ்வளோ கராரா இருந்தாலும் என்னை ஏமாத்திட்டு போயிடுறானுங்களே, எப்படி விஷயமா இருந்து. இப்போ ஒரு வண்டி வாங்க போறீங்க, இது நல்லா இருக்குதுங்க சார், அது நல்லா இருக்குதுங்க சார், இது சூப்பரா இருக்குங்க சார் அப்படின்னு சொல்லிடுவானுங்க. அப்படி சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து உங்க தலையில கட்டிட்டு கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு 10-20 நாளைக்கு மேல கழிச்சு இந்த வண்டி ஓடாது, இல்லைன்னா ரிப்பேர் ஆகும், இல்லைன்னா தொடர்ந்து செலவு வைக்கும். ஒரு இடம் வாங்க போறீங்க, கனி எப்படி ஏமாத்துறாங்கன்னு பாருங்க. ஒரு இடம் வாங்க போறீங்க, ஒரு 2-3 பேர்கிட்ட சொல்லி வச்சிருவாங்க. இப்ப நீங்க போய் ஒரு 2.5 லட்ச ரூபா அப்படின்னு கொடுக்குறீங்கன்னா இன்னொருத்தன் வந்து உடனே எனக்கு 2,70,000 ரூபாய்க்கு நான் வாங்கிக்கிறேங்க, 2,60,000 ரூபாய்க்கு நான் வாங்கிக்கிறேன்னு 2 பேரும் போட்டி போடுவாங்க. அந்த போட்டியில நீங்க அதை ஏமாந்து அந்த கொடுக்காத போகாத இடத்துக்கு அதிகபட்சமா விலை கொடுத்து அந்த இடத்த வாங்கிட்டு வந்துருவீங்க. அப்புறம் தான் தெரியும் உங்களுக்கு அவனுக்கு எல்லாமே இவனுக்கு சொல்லி வச்சு செட்டப் அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி தான் ஒரு ஒரு விஷயத்துல ஏமாற்றத்தை சந்திக்கிறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கிறீங்க. கடவுள் மட்டுமே துணை அப்படிங்கிற ஒரே ஒரு மனசுல அது மட்டும்தான் ஓடிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓடிட்டு இருக்கு. மற்றவனுக்கு எடுக்கிறவன் எல்லாம் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறான், நான் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், மற்றவன் என்ன பண்ணணுங்கிறத பார்க்கறவும் இல்லை. இருந்தாலும் எங்களுக்கு ஏங்க இப்படி நடக்குது நிறையா சொல்றீங்க, இருந்தாலும் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெட்டது மட்டுமே நடக்கிறதுனால நிறைய மன உளைச்சலும் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ஏன்னா கஷ்டப்பட்டாலுமே கஞ்சி குடித்தாலுமே நான் அடுத்தவங்கிட்ட கையேந்த கூடாது, என்ன ஆனாலுமே என்னுடைய வந்து கடைசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசியை பொறுத்தவரை சாகும்போது கூட இந்த என்னுடைய செலவுக்கு இவ்வளோ வச்சிருக்கேன், எனக்கு இதெல்லாம் பண்ணிருங்க அப்படின்னு பெர்ஃபெக்டாக எக்ஸாம்பிள் போட்டு வாழ்கிற நபர். அதாவது ஒரு பிளானிங்னா அந்த மாதிரி ஒரு பிளானிங் இருக்குங்க. இன்னைக்கு அந்த பிளானிங் எல்லாம் தூள் தூளாக போயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு தான் வந்து போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா போயிட்டு இருக்கு. யாரையும் டிபெண்ட் பண்ண, அதாவது கன்னியை பொறுத்தவரை ஒரே ஒரு குறிக்கோள், நான் கடைசி காலத்துல யாரையும் டிபெண்ட் பண்ணி வாழக்கூடாது. என்னுடைய பொருளாதாரம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, நல்லா இருந்தாலுமே கார் வாங்க மாட்டாங்க. அதாவது வீடு, இடம் இது எல்லாமே எனக்கு தேவையானதுக்கு அப்புறம் தான் ஒரு ஒரு பொருளாக ரொம்ப பிளானிங்காக இந்த கடையில் கம்மியாக காசு விற்கும், அந்த கடையில் போய் சாப்பிட்றது, ஒரு பெரிய கடைக்கு போய் சாப்பிடாம மற்றவங்கள பார்த்து வந்து பார்த்திங்கன்னா வயித்தெரிச்சல் படாமல் ஒரே நேர்கோட்டில் போயிட்டு இருக்கக்கூடிய ராசி. அதை பார்த்து ஆதங்கப்படமும் கூடாத ராசி. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தாங்க கடவுள் சோதிக்கிறாரு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கெடுதல் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா கேது பகவான்னால.
இந்த நேரத்துல guru பகவானுடைய வக்ரத்தோடைய பார்வை உங்க ராசியில விழுகுது. இதனால எங்களுக்குன்னு ஒரு மாற்றம் வந்துடாதா அப்படின்னு அனுதினமும் ஏங்கிட்டு இருந்த உங்களை கடவுள், அதாவது guru பகவான் பார்க்கக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சா? வந்துருச்சு. ராசியை பார்க்கறாரு, வக்ரம் பெற்று பார்க்கறாரு. இந்த வக்ரம்னால என்னங்க அப்படின்னா, தூங்கிட்டு இருக்கிறவனை, அதாவது அடி வாங்கி அடி வாங்கி வந்து படுத்துட்டு இருக்கிறவனை எழுப்பி விட்டு, இந்தா தண்ணி ஒரு கிளாஸ், இந்தா இவன் தப்பு பண்ணியிருக்கான், இந்தா இவன்லாம் உனக்கு கெடுதல் பண்ண போறான், உஷாரா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. இது வந்து ஒரு நல்ல ஒரு பலனா அப்படின்னு கேட்டீங்கன்னா, 5 முத்தான நல்ல பலன்களை கொண்டு வந்திருக்காரு guru பகவான். அது எப்படி இருக்க போறாரு? முதல்ல ராசியை பாக்குறாரு. அதாவது தூங்கிட்டு இருந்த உங்களை எழுப்புவாரு. இல்லை அடி வாங்கி அழுதுட்டு இருந்த உங்களை எழுப்பி இந்தாங்க எந்திரி, அடுத்தது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தை கொடுப்பாரு. கம்பீரமா நடந்துட்டு இருந்த உங்களுக்கு இனி பழையபடி வந்து ஆரோக்கியத்துல இந்த முன் பின் எல்லாமே இருந்துட்டே இருக்கும். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் கண் திருஷ்டி. அது நிறைய பட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா பட்டிருக்கு. நிதி நிலைமை, உங்களுடைய நிதி நிலைமையை பார்த்து மற்றவங்க வந்து அட இப்பதான் இது வாங்குனீங்க, அதுக்குள்ளார இது வாங்கிட்டீங்க அப்படின்னு எல்லோரும். ஆனா அது கம்மியாக தான் வாங்கியிருப்பீங்க. மற்றவனை கம்பேர் பண்ணும்போது நீங்க அவன் கார் வச்சிருப்பான், நீங்க கார் இல்லை வண்டி வாங்கியிருப்பீங்க. இருந்தாலும் உங்களை பார்த்து அவன் பொறாமப்பட்டிருப்பான். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா பொறாமப்படுவான். அவன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இட்லி சாப்பிட்டுருப்பீங்க, நீங்க சாதா தோசை சாப்பிட்டு இருந்தாலுமே இன்னும் இந்த கடையில வாங்கிட்டு வந்து சாப்பிட்றியா அப்படிங்கிற அளவுக்கு தான் பொறாமைகள் அள்ளி விடுறாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இந்த மாதிரி ராசியை பாக்குறதுனால எந்திரி, அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போ, ஆல்ரெடி நீ கஷ்டமான காலத்தை கடந்துட்ட, இனி என்னன்னு பாரு வாழ்க்கையில அப்படின்னு அவமானத்தையும் அசிங்கத்தையும் குறைச்சிட்டு வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு நல்ல வழியை காட்ட போறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா காட்ட போறாரு. ஆல்ரெடி கேது பகவான் வந்து 12 டிகிரி கடந்துட்டாரு. அப்ப முக்கால்வாசியான பிரச்சனையை நீங்க கடந்துட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் அம்மம்மா போதும், இனிமேல் இந்த மாதிரி ஆகவே கூடாது மன உளைச்சல் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய பாடம். இதெல்லாமே உங்களுக்கு வாழ்க்கை பாடமா திரும்பி வரும். கேது வர 16 வருஷம் ஆயிரும். அதுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மயக்கத்துல இருந்த உங்களை எழுப்பி விட்டு இந்தா எடுக்கக்கூடிய முயற்சியில இனி வெற்றி ஜெயிக்கிறதுக்கு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நிறைய மன நிறைவுகளும் இருக்கும். என்ன அடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா இதா சாப்பாடு அப்படின்னு கொடுப்பாரு. ஒரு ஒரு விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா அழுதுட்டே ஒரு சந்தோஷமான விஷயங்களும் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முயற்சிகளுமே வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலங்கள். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வேலை வேலை வேலைன்னு வேலையை நோக்கி ஓடிட்டே இருந்து சோறு திங்காம அந்த உடம்ப கெடுத்துக்கிட்டு அப்பவும் நல்ல சம்பளம் கொடுத்தாங்களா? இல்லவே இல்லை. அதாவது ஏதோ ஏனோ தானோன்னு சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க.
இனி வரக்கூடிய காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை நோக்கி நல்லா ஓடக்கூடிய ஒரு காலமா இருக்கும். சகல பாக்கியங்களும் சேரக்கூடிய காலம். முதல் வக்ரம்னாவே பாசிட்டிவ். ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து நல்லா வந்து சாமி கும்பிட்டு பலன்கள் ஏற்படுறதுக்குமே நம்ம அதிர்ஷ்டத்தெல்லாம் நமக்கு பலன்கள் வர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சு 100 ரூபா கிடைச்சிச்சுன்னா அது பலன்கள். 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சு 1000 ரூபா கிடைச்சிச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுல பாக்கியம். அப்ப அந்த அளவுக்கு பாக்கியங்கள் உங்களுக்கு சேரக்கூடிய காலமாக இருக்குதா? மூணாம் இடத்தை பாக்குற ராசிக்கு மூணாம் இடமான தைரியஸ்தானத்தை பாக்குறது. அப்ப வாயை கொடுத்து மாட்டக்கூடாது. இத்தனை நாளா சிக்க வச்சு நம்மளை வேலையை பார்த்துட்டானுங்க, இனி வரக்கூடிய காலங்களை நம்மளை காலி பண்ணிடுவானுங்க, வாழ்க்கையை பொறுத்து நல்லதா கெட்டதா அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக வந்துருச்சு. அதீத கோபத்தினால இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகளை தவற விட்டுருப்பீங்க. இவனுக்கெல்லாம் என்னடா வேண்டாண்டா இவன் கூட அப்படின்னு ஏதோ ஒரு பிரச்சனை, மற்றவங்க நல்லா வாழ்ந்தாலும் மற்றவங்க வந்து வேண்டாம் வேண்டான்னு சொல்லி அதனால நிறைய வாய்ப்பை தவற விட்டுருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் புதிய விஷயங்கள் புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கும். வாய் சாமர்த்தியம், அதாவது கன்னியை பொறுத்தவரை வாய் தான் முக்கியம். அந்த வாயை இழந்துடாதீங்க. வாயை இழந்தா வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. ஏன்னா கன்னியை பொறுத்தவரையும் புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு சாதுரியத்துக்கான கிரகம். அப்ப அந்த வாக்கை மட்டும் எப்பவுமே மனம் தளர்ந்தோ சோர்ந்தோ இழந்துடாதீங்க. அந்த வாக்கை வச்சு நீங்க நிச்சயமா வெற்றி பெறக்கூடிய நேரம் வந்துருச்சா, பழைய மாதிரி கம்பீரமா நடக்கக்கூடிய காலகட்டங்கள் இதோ வந்துருச்சான்னு கேட்டிங்கன்னா guru பகவானுடைய அருளால உங்களுக்கு நிச்சயமா இது ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்ப நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். அனுதினமும் கோள்களுடைய சாரம் மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாறும். அதாவது கோச்சாரம் அப்படிங்கிறது 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரேன்னு நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.